சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. தண்ணி குடிக்கிறீங்களா?
வாங்கம்மா வாங்க காசிமேட்டு மீன் சங்கரா எறா ஷீலா கெழங்கா கவல மத்தி காணாங்கத்தான் நண்டு வஞ்சரம். வாங்கம்மா வாங்க காசிமேட்டு மீன் சங்கரா எறா ஷீலா கெழங்கா கவல மத்தி காணாங்கத்தான் நண்டு வஞ்சரம். வாங்கம்மா வாங்க காசிமேட்டு மீன் சங்கரா எறா ஷீலா கெழங்கா கவல மத்தி காணாங்கத்தான் நண்டு வஞ்சரம்.
முதல்லலாம் வரத்துக்கு அவ்வளோ பயப்படுவீங்க, இப்போ தைரியமாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
வாங்கம்மா வாங்க காசிமேட்டு மீன் சங்கரா எறா ஷீலா கெழங்கா கவல மத்தி காணாங்கத்தான் நண்டு வஞ்சரம்.
நல்லா சாப்பிடுங்க, சரியா? வீடியோ பார்க்குறவங்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும்.
வாங்கம்மா வாங்க காசிமேட்டு மீன் சங்கரா எறா ஷீலா கெழங்கா கவல மத்தி காணாங்கத்தான் நண்டு வஞ்சரம்.
தண்ணி குடிச்சுக்கோங்க.
வாங்கம்மா வாங்க காசிமேட்டு மீன் சங்கரா எறா ஷீலா கெழங்கா கவல மத்தி காணாங்கத்தான் நண்டு வஞ்சரம்.
பசியா? அவ்வளோ பசியா? வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும்.
வாங்கம்மா வாங்க காசிமேட்டு மீன் சங்கரா எறா ஷீலா கெழங்கா கவல மத்தி காணாங்கத்தான் நண்டு வஞ்சரம்.
அப்படிதானே? உங்களுக்கு ஓமப்பொடினா ரொம்ப பிடிச்சிருக்குல்ல?
வாங்கம்மா வாங்க காசிமேட்டு மீன் சங்கரா எறா ஷீலா கெழங்கா கவல மத்தி காணாங்கத்தான் நண்டு வஞ்சரம்.
உங்களை பார்க்கும்போது தன்னம்பிக்கையாக இருக்கணும்னு தோணுது தெரியுமா?
வாங்கம்மா வாங்க காசிமேட்டு மீன் சங்கரா எறா ஷீலா கெழங்கா கவல மத்தி காணாங்கத்தான் நண்டு வஞ்சரம்.
நீங்கள் முன்னாடி வரும்போது அவ்வளோ ஒல்லியாக இருப்பீங்க,
வாங்கம்மா வாங்க காசிமேட்டு மீன் சங்கரா எறா ஷீலா கெழங்கா கவல மத்தி காணாங்கத்தான் நண்டு வஞ்சரம்.
இப்போ நீங்கள் நல்லா வளர்ந்துருக்கீங்க. இது மாதிரி டெய்லியும் வாங்க, சரியா? டெய்லியும் சாதம் சாப்பிடுங்க, சரியா?
வாங்கம்மா வாங்க காசிமேட்டு மீன் சங்கரா எறா ஷீலா கெழங்கா கவல மத்தி காணாங்கத்தான் நண்டு வஞ்சரம்.
நீங்கள் இன்னும் ஹெல்த்தியாக இருக்கணும். சாதம் ஆனதும் சாதம் தரோன்னே சமத்து.
வாங்கம்மா வாங்க காசிமேட்டு மீன் சங்கரா எறா ஷீலா கெழங்கா கவல மத்தி.